வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 954ங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். இதுதான் ஃப்ரண்ட் எலிவேஷனுங்க. வடக்கு பார்த்த சைட்லிங்க கிழக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. மொத்தம் வந்து 1.5 சென்ட் லேண்ட் இல்லைங்க. போருக்கு உண்டான மோட்ருங்க, அவுட்ரு பாத்ரூமு, 4-5 பைக் நிறுத்துற அளவுக்கு பைக் பார்க்கிங் ஏரியாங்க. மாடிக்கு போகிறக்கு படின்ட்டு எல்லாமே சகல வசதிகளோடு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 4க்கு 2 டைல்ஸ் போட்டுங்க பார்டர் கொடுத்து பக்காவாக பண்ணிக்கிறாங்க. இதுதான் வந்துங்க என்ட்ரன்ஸு. இது வந்து ஹாலுங்க. 10க்கு 16ங்கிற அளவுலைங்க பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. எல்லாமே பார்டர் கொடுத்தே பண்ணிக்கிறாங்க. பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிங்க 100% வந்துங்க ஒர்க்கை முடித்து வச்சுருக்காங்க. வந்தால் உடனே குடி போகிற மாதிரியே இருக்குது. ரெடி டு மூவ்லேயே இருக்குதுங்க. இது வந்துங்க பூஜை ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்டடி ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. 10க்கு 11ங்கிற அளவில் இருக்குது இந்த பெட்ரூமு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் பெருமாநல்லூருங்க. பெருமாநல்லூர் பைபாஸ்லைங்க. பெருமாநல்லூர்லேருந்துங்க ஈரோடு போகிற ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இது வந்து கிச்சனுங்க. 8க்கு 10ங்கிற அளவுலைங்க. நல்ல பெரிய சைஸ் கிச்சனாகவே எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. வென்டிலேஷனுக்கு ஜன்னலாம் கொடுத்தோம். எல்லாமே மேக்ஸிமம் கிரானைட்லேயே யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. 70 to 80% வரைக்குமே வந்துங்க உங்களுக்கு பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். 1.5 சென்ட் லேண்ட்லேங்க. பைபாஸுக்கு பக்கத்துலேயே ரொம்ப ரேட்டு கம்மியாகவும் நல்ல குவாலிட்டியாகவும் பண்ணியிருக்கிறாங்க. இது மாடிக்கு போகிறதுக்கு படிங்க. இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் வராதுங்க, வெளியில் ஒன்று தான் அவுட்டராக வந்துடும். இது வந்துங்க வெஸ்டர்ன் டைப்பில் 5க்கு 6ங்கிற அளவுலைங்க எல்லா ப்ரொஃபஷனோடய கொடுத்துருக்காங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.